நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை நினைவு தினத்தை ஒட்டி நடந்த சமபந்தி நிகழ்வில் சபாநாயகர் அப்பாவு, மேயர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அங்கு சாப்பிட வந்த நரிக்குறவர் குழந்தைகள் அனுமதிக்கப்படவில்லை. புறக்கணிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஆர்வலர் ஒருவர் மனிதாபிமான அடிப்படையில் எதிர்ப்புறம் உள்ள ஹோட்டலில் உணவளித்தார். அமெரிக்க வரி விதிப்பால் ஜவுளி தொழிலில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. செயலற்று கிடக்கும் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க அமெரிக்காவுடன் பிரதமர் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்ற ராகுல் தற்போது அமெரிக்க அரசின் கடும் அழுத்தம் காரணமாக வர்த்தக ஒப்பந்தத்திற்கு பிரதமர் மோடி ஒப்புதல் அளித்து நாட்டின் நலனில் பிரதமர் மோடி சமரசம் செய்துவிட்டார் என மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி காட்டம். 2026 பிப்ரவரி 2இல் ராஜ்யசபாவில் தனது முதல் உரையின் போது கேரளாவை சேர்ந்த நியமன எம்பி சதானந்தன் மாஸ்டர் தனது செயற்கை கால்களை மேஜையில் வைத்து உரையாற்றினார். இதுதான் ஜனநாயகம் என கூறியவர் 1994இல் கண்ணூரில் குண்டர்களால் தாக்கப்பட்டு இரு கால்களையும் இழந்த தனது வாழ்க்கை உண்மையை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். நிரந்தர உடல் பாதிப்பால் அமர்ந்து பேச வேண்டிய நிலை. ஆனால் உண்மையை பேசும் துணிவு அசைக்க முடியாதது. இது அரசியல் வன்முறைக்கு எதிரான வலுவான ஜனநாயக குரல். இன்று 4/2/2026 காலை 11:30 மணிக்கு கோவை ரேஸ்கோர்ஸில் உள்ள உணவு பாதுகாப்புத்துறை அலுவலகத்தில் நியமன அலுவலர் அனுராதா அவர்கள் தலைமையில் நுகர்வோர் காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. கோவையில் பல்வேறு பகுதிகளில் பணியாற்றி வரும் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் மற்றும் நுகர்வோர் அமைப்பின் பிரதிநிதிகள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில இணை செயலாளர் ராஜபாண்டியன் மற்றும் மாநில நிர்வாகி கண்ணன் இருவரும் கலந்து கொண்டனர். விவாத பொருளாக ஹோட்டல்களில் விலைப்பட்டியல் சம்பந்தமாகவும், ஹோட்டலில் உள்ள தண்ணீர் தொட்டியை சுத்தமாக பராமரிப்பது பற்றியும், சமையலறை சுத்தமாக வைத்திருப்பது பற்றியும், ஹோட்டல்களில் உணவருந்தி கை கழுவும் இடம், உணவு அருந்தும் இடம் இரண்டும் ஒன்றாக இருப்பது சம்பந்தமாகவும், மேலும் ரோட்டோர உணவு கடைகள் மற்றும் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. மனதில் ஆசையை துறந்தால் அகிலம் உனக்கு. சென்னையில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த போது கண்டெடுத்த 45 சவரன் தங்க நகைகளை அப்பகுதி காவல் நிலையத்தில் ஒப்படைத்த தூய்மை பணியாளர் பத்மாவை நேரில் அழைத்து பாராட்டி தங்க சங்கிலியை பரிசளித்தார் நடிகர் ரஜினிகாந்த்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.